வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி அறுபத்தி நான்கில் இரண்டு அசுரகாண்டம் எட்டு அசுரர் யாக படலம் திருவிருத்தங்கள் நாற்பத்தி ஒன்று முதல் எண்பத்தி ஏழு வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அசுரர் யாகப் படலம். சிந்தையில் பெருமகிழ்ச்சியனாகி இச்செய்கை எந்தை அற்புறு நிலையதோ என மனத்து எண்ணா மந்தரப்புயர் இருதற்கோன் பின்னும் அம்மரபால் அந்தரத்து இடைத்தசை பெருவேள்வியை அயர்ந்தான். ஆண்டு ஓர் ஆயிரம் இம்மகம் அந்தரத்து இயற்ற நீண்ட மாலுடன் நான் முகன் தேடாரும் நிமலன் ஆண்டும் வந்திலன் சூரனத்தன்மை கண்டு அழுங்கி மாண்டு போவதே இனிக்கடன் என மனம் வலித்தான். உன்னி இத்திரம் சூரபன்மாயனும் ஒருவன் வன்னி சுற்றிய ஆதி குண்டத்து இடைவதிந்து செம்நிறத்ததாய் ஆணையால் அங்கியில் சிதையா கொன்னுனைத்தலை வச்சிர கம்பம் மேல் குதித்தான். கடிதின் உச்சி நின்று உருவியே வச்சிர கம்பத்தடிதனில் சென்று சூரபன்மாவெனும் மவுணன் படிவமுற்று நுண் துகளுற உளம் பதை பதைத்து முடிய மற்றது கண்ட நன்மடங்கல் மாமுகத்தோன். கண்ட காலையின் உளம் பதை பதைத்தது கண்கள் மண்டு சோரி நீர் கான்றன கரங்களும் வாயுங் குண்ட வேள்வியில் தொழில் மறந்திட்டன குறிப்போர் உண்டு போலுமென்றையுற ஒதுங்கியதுயிரே. துயர் பெரும் கடல் நடுவுற ஆழ்ந்து தொல்லுணர்ச்சி அயர்த்து மால்வரையாமென மறிந்த நன்னறிவு பெயர்த்தும் வந்துழிப்பதை பதைத்தலமந்து பெரிதும் உயிர்த்து வாய் திறந்தன்னவன் புலம்புதல் உற்றான்.
மாயை தரும் புதல்வா மாதவம் செய் காசிபர்க்கு நேயம் முருகா நிருதர் குலத்து இறைவா காயம் உடன் நின்னையான் காணேனால் எங்கு ஒளித்தாய் தீய மகம் பல நாள் செய்து பெற்ற பேறு இதுவோ. தாயும் தலையளிக்கும் தந்தையும் நீ தானவரை ஆயும் தலைவனும் நீ ஆவியும் நீ என்றிருந்தோய் நீ அங்கு அதனை நினையாது இறந்தனையே. மாயும் சிறியோர்க்கு மற்ற எங்கு ஓர் பற்றுண்டோ. வீரனே தானவர்க்குள் மிக்கோனே மிக்க புகழ் சூரனே நின் போல் தொடங்கி இந்த வேள்விதனை ஆரநேகம் வைகள் ஆற்றினார் ஆற்றிய நீ ஈரனே எங்கொள்ளாதெம்மை அகன்றேகினையே. நின் கண் அருளில்லா நீர்மையுணராய் பன்னாட் புன்கண் உருவாய் புறமூன்று முன்னெரித்தவன் கணரைக் குறித்தே மாமகன் செய்தாய் அதற்கோ உன் கண் உளதாம் உயிர்தனையும் கொண்டனரே. உன் போல் உயிர் விட்டு உயர்மகம் செய்தோறும் அரண் தன் போல் அருளாத்தகைமையரும் ஆங்கு அவை கண்டு என் போல் உயிர் கொண்டு இருந்தோறும் இல் இவருள் அன்பு ஓடிய மனத்துவன் கண்ணராரையா. ஈசன் அருளால் எரிவேள்வியை ஓம்பி பேச அரிய வன்மைதனைப் பெற்று நமது உயிரும் ஆசியில் வளனும் அகற்றுவர் என்றே அயர்ந்த வாசவனும் இன்றோ மனக்கவலை தீர்ந்ததுவே. எல்லாரும் போற்ற எரிவேள்வியை ஓம்பி பல்லாயிர நாட்பழகி எமக்கும் இது சொல்லாதிறந்தாய் துணைவராய் நம்முடனே செல்லார் இவரென்று சிந்தைதனிற் கொண்டனையோ. ஈண்டாரும் காண எரியின் இடைத்தம்பம் மிசை வீண்டாய் உயிர் போய் விழிந்தாய் மிகும் வன்கண் பூண்டாய் நின்மெய்யும் ஒளித்தாய் புலம்பும் யாம் மாண்டாலும் உன்றன் மதிவதனம் காண்போமோ என்று இன்னன சொற்பிறங்கி அறிமுகத்தோன் முன்றன்னை நல்கி முலையளிக்கும் தாய் காணா கன்றென்ன வீழ்ந்தழுங்கக் கண்டதனைத் தாரகனும் குன்றென்ன தன் கை குலைத்தரற்றி வீழ்ந்தனனே. வீழ்ந்தான் உயிர்த்தான் அவ்வேள்விக்களம் முற்றும் சூழ்ந்தான் புரண்டான் துளைக்கையினால் நிலத்தை போழ்ந்தான் எனவே புடைத்தான் துயர்கடலுள் ஆழ்ந்தான் விண்ணஞ்சாரற்றினான் தாரகனே. சிங்கமுகனும் திரள் கெழுவு தாரகனும் தம் கண் முதல்வன் தவறு உற்றது நோக்கி அங்கண் அரற்ற அது கண்ட தானவர்கள் பொங்கும் கடல் போல் பொறுமிப் புலம்பினரே.
தாரகனும் சீயத்தனி வீரனும் அவுணராறும் நெடிதே அரற்றும் ஒலி கேளா சீரில் வியன் உலகில் தேவர்கோன் தன் ஒற்றால் சூரன் மகத்தீயில் துஞ்சும் செயல் உணர்ந்தான். தன் தாரகலச் சதமகத்தோன் தானவர்கோன் விண்டான் எனவே விளம்பும் மொழி கேளா அண்டா மகிழ்ச்சியனும் ஆர்கலியில் பேரமுதம் உண்டான் எனவே தன் உள்ளம் குளிர்ந்தனனே. சிந்தை குளிர்ந்து செரியும் உரோமம் சிலிர்த்து முந்து துயரம் முழுதும் தொலைத்தெழுந்து வந்து புடை சூழும் வானோருடன் கடவுள் தந்திமிசை எய்தி தனது உலகம் நீங்கினனே. பொன்னுலகம் நீங்கிப் புரை தேர் மதிக்கடவுள் தன்னுலகம் நீங்கித் தபனன் பதம் கடந்து துன்னும் அவுணர் துயரும் செயல் காண்பான் மின்னுலகு மேகவியன் பதத்தில் வந்தனனே. விண்ணாடர் தங்களுடன் வேள்விக்கு இறை விசும்பின் நண்ணா மகிழா நகையா தன்னல் தவத்தை எண்ணாவியவாயிறங்கும் அவுணர் தமைக் கண்ணார நோக்கிக் களிப்புற்று நின்றனனே. நின்றதொரு காலை நிருதருடன் அரற்றி துன்று துயர் மூழ்கிச் சோர்கின்ற சீயமுகன் நன்று என் உயிர் போக நான் இருப்பதே இங்ஙன் என்று கடிது மனத்து எண்ணி எழுந்தனனே. அன்ன திரளவுணன் ஆயிரம் என்று உள்ளாகன் சென்னி பலவும் தனது செம்கை வாளால் ஈர்ந்து முன்னம் முதல்வன் முயன்ற பெருவேள்வி வன்னியதனுள் மரம் பேசி இட்டனனே. ஈர்ந்து தலைகள் எரியில் இடும் முன்னர் சேர்ந்த அணையான் சிரங்கள் அவை முழுதும் பேர்ந்தும் அறிந்து பிறங்கு தழலின் இடை நேர்ந்து தனி நின்றான் நிருதற்கு இறையோனே. முன்னோன் எழுந்து முயலும் செயல் நோக்கி பின்னோன் தனது பெருஞ்சிரமும் தான் கொய்து மன்னோன் மகமியற்றும் வான் தழலினுள்ளிட்டான் அன்னோவெனவே அவுணர் குழு இறங்க. சென்னிதனை அறிந்து செந்தழலின் நாப்பணிடு முன்னமது போல வேறே முளைத்தெழலும் பின்னும் மனையான பெற்றிதனையே புரிய அன்னபடி கண்ட அவுணர் தமிற்சிலரே. தங்கள் சிரமும் தனிவாளினால் துணியா அங்கி மிசையிட்டும் அதன் கண் உறவீழ்ந்தும் அங்கி உயிரதனை மாற்றிடலும் சூரன் போல் சிங்கமுகனும் எரி செல்லத் துணிந்தனனே. மோனத்தின் வேள்வி முயன்றதொரு முன்னவன் போல் வானத்தெழுவான் வலித்து மனங்கொண்டிடலும் கானக்கடுக்கை கலைமதி சேர் செய்ய சடை ஞானப் பொடி புனையும் நாதனது கண்டனனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா.